அம்பாள் பாட்டியின் அன்பு வணக்கங்கள். பாட்டி என்றதும் பழமொழி நினைவுக்கு வருகிறதா? அவ்வாறெனில் நீங்கள் மிகச் சரியாக கணித்திருக்கிறீர்கள். ஆமாம், நான் நாளை முதல் மூன்றுரை அரையனாரின் பழமொழி 400 என்ற தொகுப்பிலிருந்து பழமொழிகள்தான் கூறப்போகிறேன், சுவையான கதைகளோடு. அதற்கு முன்பு பழமொழி என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோமா? பழமொழி என்பதை மிகவும் பழமை வாய்ந்த மொழி என்றும், மூத்தோர்கள் தம் அனுபவங்களால் அறிந்தும் உணர்ந்தும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக சொல்லி வைத்த மொழி என்றும் கூறலாம். அவை நமது வாழ்க்கை பயணத்தை மிக நல்ல முறையில் வழிநடத்த உதவும் அருமையான வழிகாட்டிகளாகும். நாம் அவைகளை பின்பற்றி நமது வாழ்க்கை பயணத்தை நடத்தினால் நம் வாழ்க்கை மிகவும் மேம்பட்டதாக விளங்கும். நாளை முதல் பழைய மொழிகளை புதிய கதைகளோடு சுவைக்கலாமா? வாருங்கள், சுவைக்கலாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறப் போவது உங்களின் அன்பான அம்பாள் பாட்டி.